பல்வேறு ஆய்வறிக்கைகள் அண்ணன் தளபதியின் தலைமையிலான அரசாங்கத்திற்கு பாராட்டை வழங்கினாலும் கூட ஒன்றிய அரசாங்கம் தமிழக இதெல்லாம் தாண்டி சொன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வீட்டு வசதி திட்டம் ஒண்ணு இருக்கு. அந்த வீட்டு வசதி திட்டத்துல ஒவ்வொரு பயனாளிக்கு எவ்வளவு கட்டணும்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் கட்டணும். ஆனா இதுக்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் தருகின்ற பங்கீட்டு தொகை எவ்வளவுன்னு பார்த்தா வெறுமனே 1.5 லட்சம் தான். கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் ரூபாயை தமிழ்நாடு அரசாங்கமே நிதி நிலைமை சரியில்லை என்று சொன்னாலும் கூட மக்கள் நலனுக்காக செலவிட்டுக் கொண்டிருக்கிறது. இது மட்டுமான்னு பார்த்தா தமிழ்நாடு தான் இருக்கிறதுலயே வரி அதிகமா தருது. இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலம் பார்த்தா தமிழ்நாடு மட்டுமே வரி அதிகமா கொடுக்குது ஒன்றிய அரசாங்கத்திற்கு. அப்புறம் இந்த ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டிலிருந்து வாங்குற வரியை நமக்கு எவ்வளவு திருப்பி கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா, உதாரணமா தமிழ்நாடு 1 ரூபாய் கொடுத்தா ஒன்றிய அரசாங்கம் திருப்பி செலுத்துகின்ற தொகை நமக்கு வெறுமனே 29 பைசா தான். ஆனா இதுவே உத்தரப்பிரதேச மாநிலம் ஒன்றிய அரசாங்கத்திற்கு தருகின்ற தொகை வெறும் 1 ரூபாய் இருந்தா ஒன்றிய அரசாங்கம் அந்த உத்தரப்பிரதேசத்துக்கு திரும்பி தருகின்ற தொகை என்பது 2 ரூபாயா இருக்கு. இதுதான் ஓரவஞ்சனை. சரி, இது மட்டுமான்னு பார்த்தா ஒன்றிய அரசாங்கம் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலத்திற்கும் நிதி எப்படி பங்கிட்டு கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 லட்சம் கோடி ரூபாயை இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலத்திற்கும் ஒன்றிய அரசாங்கம் பிரிச்சு தரணும். ஆனா ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு இதுவரை எவ்வளவு கொடுத்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறுமனே 55 லட்சம் கோடி தான். ஆனால் நம்முடைய உத்தரப்பிரதேசம் எவ்வளவு கொடுத்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2,55,000 கோடி கொடுத்திருக்கிறாங்க. இது பெரிய கொடுமை பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா இந்த 5 ஸ்டேட்டையும் சேர்த்து ஒன்றிய அரசாங்கம் தந்திருக்கின்ற தொகை என்னன்னு பார்த்தா 2,24,000 கோடி தான். இந்த அளவுக்கு ஓரவஞ்சனை செய்யப்படுகிறது. ஆனாலும் கூட அண்ணன் தளபதி அவர்கள் நிதி நிலைமை சரியில்லை சொன்னாலும் கூட பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு தமிழ்நாட்டில் அமல்படுத்தி நாட்டு மக்களை ஒரு சிறப்பான முறையிலே வாழ்வதற்கு வழி செய்திருக்காங்க. சரி, எப்படிலாம் செய்திருக்காங்க பார்க்கும்போது ஒரு சின்ன உதாரணம். அண்ணன் தளபதி வந்து காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாங்க. அது என்ன காலை உணவு திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது சென்னை அசோக் நகர்ல ஒரு பள்ளிக்கூட விழாவுக்கு போறாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி வந்து அந்த பள்ளி விழாக்க போகும்போது வரவேற்று அந்த மாணவிகள் மத்தியில பேசுறார். ஒவ்வொரு மாணவியா கேட்டு வர்றார், சாப்பிட்டியாமா அப்படின்றார். அது ஒரு மாணவி சொன்னது, சாப்பிடல அப்படின்னு. ஏன்னு கேட்கிறார். வீட்டுல சமைக்கல.
சரி, அடுத்த குழந்தை கேட்க, அடுத்த மாணவி கேட்கிறார், நீ சாப்பிட்டியாமான்றாரு. அந்த மாணவியும் இல்ல அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, மணி ஆயிடுச்சு, அதனால சாப்பிடல அப்படின்ட்டு. சரி, மூணாவது மாணவி கேட்கிறாங்க, நீ சாப்பிட்டியாமான்னு. அந்த மாணவியும் சொல்லுது, வீட்டுல சமைக்கல அப்படின்னு. அப்பதான் நான் தளபதி எண்ணத்தில் விதித்தது, செவிக்கு உணவளிப்பதற்கு முன்னால் வயிற்றுக்கு உணவளிக்க வேண்டும் என்று அண்ணன் தளபதி கொண்ட திட்டம் தான் அந்த காலை உணவு திட்டம்.